நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். News 21 செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் குல் சுரேஷ். கொடைக்கானலில் பெய்த தொடர் மழையால் மலை கிராமங்களில் மருத்துவ குணம் வாய்ந்த மலைப்பூண்டு நடவு பணிகளில் மலை கிராம விவசாயிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். மலைப்பூண்டில் நஷ்டம் அடைந்தாலும் பாரம்பரியமான பூண்டு விவசாயத்தை கைவிட மாட்டோம் என விவசாயிகள் நம்பிக்கை. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மேல்மலை கிராமங்களாக வில்பட்டி, பள்ளங்கி, பூம்பாறை, மன்னவனூர், கிளாவரை, கூக்கால் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட மலை கிராமங்கள் உள்ளன. இந்த மலை கிராமங்களில் முக்கிய தொழிலாக விவசாயம் மட்டும் செய்யப்பட்டு வருகிறது. இதில் மலைப்பூண்டு, உருளைக்கிழங்கு, கேரட், முட்டைக்கோஸ் உள்ளிட்ட ஆங்கில காய்கறிகள் அதிகளவில் விளைவிக்கப்படுகிறது. இதில் முக்கியமாக 6 மாதம் விளைவிக்கப்படும் மலைப்பூண்டு விவசாயமானது பல ஏக்கர் பரப்பளவில் விவசாயம் செய்யப்படுகிறது. இதனை அடுத்து கொடைக்கானல் மலைப்பகுதியில் கடந்த சில தினங்களாக தொடர்ந்து கனமழை, மிதமான மழை என மாறி மாறி பெய்ததால் விவசாயத்திற்கு ஏற்ற காலநிலை அமைந்து இருப்பதால் 6 மாதம் விளைவிக்கப்படும் மருத்துவ குணம் வாய்ந்த மலைப்பூண்டு விதைகளை நடவு செய்வதில் விவசாயிகள் தீவிரம் காட்டி வருகின்றனர். மேலும் மண்ணை உழும் இயந்திரம் கொண்டு மண்ணை உழுது அதில் தண்ணீர் நிற்பதற்கு ஏற்றவாறு பாத்தி கட்டி உரங்கள் செலுத்தப்பட்டு பூண்டு விதைகளை மலை கிராம விவசாயிகள் நடவு செய்து வருகின்றனர். மேலும் 6 மாத காலம் தொடர்ந்து பராமரிக்க உள்ளதாகவும் காலத்திற்கு ஏற்ற விதைகள் செலுத்தப்படும் என்றும் கடந்த வருடத்தில் மலைப்பூண்டு விளைச்சல் மற்றும் விலை குறைந்து இருந்த நிலையில் இந்த வருடம் விளைச்சல் மற்றும் விலை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் மலை கிராம விவசாயிகள் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர். பாரம்பரியமாக தலைமுறை தலைமுறையாக மலைப்பூண்டு விவசாயத்தில் ஈடுபடும் விவசாயிகள் நஷ்டம் அடைந்தாலும் பூண்டு விவசாயத்தை கைவிட மாட்டோம் எனவும் விவசாயிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
என் பேர் வந்து குமரேசன். கொடைக்கானல் வட்டம் வில்பட்டி கிராமத்திலிருந்து விவசாயம் செய்கிறோம். விவசாயம் பண்ணிட்டுருக்கோம். பீன்ஸ், கேரட் எல்லாமே செய்வோம். இந்த இப்போ வந்து நாங்கள் 2 ரகம் பூடு நடுவோம். போன டைம் வந்து 3 மாதம் பூடு, இது இப்போ வந்து 2வது ரகம் பூடு நடுறோம். இது வந்து 6 மாதம் ஆகும். இது வந்து பிள்ளையை பார்த்துக்கிறது மாதிரி பண்ணணும். எல்லாமே 6 மாதத்துக்கு அடுத்து ஒரு நோயாளிகளுக்கோ கர்ப்பிணி பெண்களுக்கோ இப்போ நடுற அந்த இந்த பூடு வந்து முக்கியமானது, மருத்துவ குணத்தில் உள்ளது. இது நஷ்டமே ஆனாலும் நாங்கள் எங்கள் தாத்தா காலத்துலேருந்து செஞ்சுட்ருக்கோம். இந்த வருஷம் வந்து அறுவடையும் நல்லாயிருக்கும், கொஞ்சம் விலைவாசியும் நல்லா இருக்கும்ன்ட்டு மக்கள் எதிர்பார்க்குறோம் மொத்தம்.